இன்னைக்கு சித்திரை மாத முதல் வெள்ளி நல்லபடியாக வந்து தமிழ் புத்தாண்டுல முதல் வெள்ளிக்கிழமை மங்களகரமாக வந்து ஆரம்பிச்சாச்சு. காலையிலே வந்து சுக்கரஹோரையில் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நல்லபடியாக வந்து கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. அதனுடைய long வீடியோ வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம வந்து தங்க நகை வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு வீடியோ வந்து இந்த வீடியோவுக்கு மேலே கொடுக்குறேன். அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய கருத்துக்கள் வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் வந்து தங்க நகை வாங்க வேணாங்கிறத நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஒரு விஷயம் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் அவங்க நிரந்தரமாக நம்ம கூட இருப்பாங்க. தங்கமோ பணமோ இருக்கிறத விட இந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கணும். அப்பதான் வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம கூடவே இருப்பாங்க. அவங்க நம்ம கூட இருந்தாலே வேற எதுவுமே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக மற்ற எல்லாருமே நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். ஸோ அது என்ன விஷயம், நம்ம ஏன் வந்து அட்சய திருதியைக்கு இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்க கூடாது அப்படிங்கிறதான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி லைக் ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பூஜை வீடியோ இதான் வந்து பண்ணியிருக்கேன். அதோட சேர்த்து அட்சய திருதியை பத்தியும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பா பாருங்க.